அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் வாழும் இந்த உலகம் அற்புதங்கள் நிறைந்தது என்று நாம் அடிக்கடி கூறுவதுண்டு. ஆனால் பல நேரங்களில் மனிதன் தனது வரம்புகளை மறந்து ஆணவத்தின் உச்சிக்குச் செல்லும்போதுதான் உண்மையில் படைத்த ரப்பு யார் என்பதும் மனிதன் வெறும் அற்பமான ஒரு படைப்பு மட்டுமே என்பதும் அவனுக்கு புரிகிறது. நம்மை சிந்திக்க வைக்கின்ற, பயம்புறுத்துகின்ற, அதே சமயம் மிகப்பெரிய ஒரு படிப்பினையை தருகின்ற ஒரு உண்மையான சம்பவத்தைத்தான் நான் இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இது ஒரு கற்பனை கதையல்ல. மாறாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடந்த சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்திய ஒரு சம்பவமாகும். நிக்கு விளாக்ஸ் என்று பெயருள்ள சுமார் ஐந்து மில்லியனுக்கும் அதிகமான, அதாவது ஐம்பது லட்சத்திற்கும் அதிகமான சப்ஸ்கிரைபர்களை கொண்ட ஒரு பிரபலமான யூடியூபர். பொதுவாகவே யூடியூபில் பலரும் சாகசம் நிறைந்த பல சேலஞ்சுகளை செய்வது வழக்கம். பல நேரங்களில் சொந்த உயிரை கூட பணயம் வைத்து விளையாடும் விளையாட்டுகள். அந்த வகையில் தனது பார்வையாளர்களை உறைய வைப்பதற்காக அந்த இளைஞன் தேர்ந்தெடுத்தது மிகவும் ஆபத்தானதும் அதைவிட மிகவும் பாரதூரமானதுமான ஒரு சவாலாகும். இருபத்து நான்கு மணி நேரம், அதாவது ஒரு பகலும் இரவும் முழுமையாக மண்ணுக்கு அடியில் ஒரு கபருக்குள், சவக்குழிக்குள் வாழ்வது என்பதுதான் அந்த முடிவு. ஆனால் நாம் சாதாரணமாக காணும் மறுமை பயணத்தில் ஒரு மனிதனுக்கு கிடைக்கின்ற ஆறடி மண்ணின் இருள் சூழ்ந்த மூச்சு முட்டுகின்ற ஒடுக்கமான கபராக அது இருக்கவில்லை. மாறாக நவீன வசதிகள் கொண்ட ஒரு ஆடம்பரமான படுக்கையறை போல வடிவமைக்கப்பட்ட ஒரு ஹைடெக் கபராக அது இருந்தது. அதற்குள்ளே ஏர் கண்டிஷனர் இருந்தது. வெளியுலகத்தோடு தொடர்பு கொள்ள இன்டர்நெட் வசதி, வெளிச்சத்திற்காக எலக்ட்ரிக் பல்புகள், ஏன் வெளியிலிருந்து உணவும் தண்ணீரும் காற்றும் சுலபமாக கிடைக்க பைப்புகளும் குழாய்களும் வரை அவன் அதற்குள்ளே அமைத்திருந்தான். மரணம் என்ற யதார்த்தத்தை கூட சவாலுக்கு அழைக்கும் விதமாக அல்லது அதை கேலி செய்யும் விதமாக அவன் அந்த குழிக்குள் இறங்கினான். ஆனால் தனியாக இல்லை. ஒருவேளை மனதின் ஓரத்தில் எங்கேயோ ஒரு பயம் இருந்ததாலோ என்னவோ தனது நண்பன் ஒருவனையும் அவன் துணைக்கு கூட்டிக் கொண்டான். அப்படி அவர்கள் இரண்டு பேரும் அந்த குழிக்குள் இறங்கினார்கள். மேலே பலகைகளை அடுக்கி அதற்கு மேல் தார்ப்பாய் விரித்து மண்ணிட்டு மூடி உயிருடன் அந்த கபருக்குள் அவர்கள் தங்கினார்கள். வெளியுலகத்தை பார்க்க முடியாவிட்டாலும் உள்ளே அவர்களுக்கு கொண்டாட்டமாக இருந்தது. மரணத்தையும் கபரையும் நினைத்து பயப்படுவதற்கு பதிலாக அவர்கள் அதற்குள்ளே கிடந்து டான்ஸ் ஆடுவதும் பாட்டு பாடுவதும் கும்மாளமிடுவதுமாக இருந்தார்கள். கபர் என்கிற பயம் தரக்கூடிய யதார்த்தத்தை அவமரியாதை செய்கின்ற, அதை கேலி செய்கின்ற விதத்திலான செயல்கள். ஆனால் காட்சிகள் தலைகீழாக மாற சில நொடிகள் மட்டுமே தேவைப்பட்டன.
அல்லாஹ்வின் முடிவு வந்துவிட்டால் பிறகு அதை தடுக்க எந்த நவீன தொழில்நுட்பத்தாலும் முடியாதல்லவா? திடீரென சூழல் மாறியது. வெளியே பலமாக காற்று வீசத் தொடங்கியது. கண்ணுக்கு முன்னால் எதுவும் தெரியாத அளவுக்கு புழுதிப் படலங்கள் பறந்தன. அந்த காற்றோடு அதிபயங்கரமான இடியும் மின்னலும் பெருமழையும் சேர்ந்து வந்ததோட நிலைமை கைமீறிப் போனது. மேலே பாதுகாப்புக்காக வைக்கப்பட்டிருந்த தார்ப்பாய்கள் காற்றில் பறந்து சென்றன. யாராலும் பிடித்து நிறுத்த முடியாத வேகத்தில் காற்று வீசிய போது வெளியே காவலுக்கு நின்ற நண்பர்கள் செய்வதறியாது திகைத்தனர். வானத்திலிருந்து கொட்டிய மழைநீர் மண்ணை அரித்துக் கொண்டு கீழே அவர்கள் உருவாக்கிய அந்த ஹைடெக் கபருக்குள் இறங்கத் தொடங்கியது. வெளிச்சமும் ஏசியும் இயங்கிக் கொண்டிருந்த எலக்ட்ரிக் சாதனங்களுக்குள் தண்ணீர் புகுந்தது. ஷார்ட் சர்க்கியூட் ஆகிவிடுமோ என்ற பயத்தில் அவர்கள் விளக்குகளை அணைத்தனர். ஃபேன்களும் மொபைல்களும் நனையாமல் இருக்க அவர்கள் அங்கும் இங்கும் ஓடினார்கள். டான்ஸும் பாட்டும் சிரிப்பும் எல்லாம் மறைந்து அங்கே மரண பயம் சூழத் தொடங்கியது. இறுதியில் மூச்சுவிடக்கூட முடியாமல் தண்ணீரில் மூழ்கி விடுவோமோ என்ற நிலை வந்தபோது அந்த மண்ணுக்கு அடியில் கிடந்து அவர்கள் அலறி துடித்தார்கள். வெளியே இருந்தவர்கள் பெருமழையிலும் கஷ்டப்பட்டு மண்ணை நீக்கி அவர்களை வெளியே எடுக்கும்போது கண்ட காட்சி பரிதாபகரமானது. சிறிது நேரத்திற்கு முன்பு வரை கேமராவுக்கு முன்னால் வீராப்பு பேசிய அந்த இளைஞனை அவயங்கள் சோர்ந்து தளர்ந்து போய் வீல்சேரில்தான் பின்னர் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார்கள். மருத்துவமனை படுக்கையில் கிடக்கும் அவனது புகைப்படம் நமக்கு நினைவூட்டுவது மிகப்பெரிய ஒரு பாடத்தைத்தான். அல்லாஹ்வை சவாலுக்கு அழைக்கவோ அல்லது அவனது படைப்புகளை கேலி செய்யவோ நினைத்தால் அது எவ்வளவு பெரிய பணக்காரனாலும் முடியாது என்ற பாடம். இது வெறும் ஒரு சேலஞ்ச் மட்டுமல்ல, மாறாக படைத்தவனுக்கு எதிரான ஒரு சவாலாகும். வரலாற்றை புரட்டி பார்த்தால் நமக்கு தெரியும், இதுபோல அகங்காரம் கொண்ட எத்தனையோ பேர் மண்ணோடு மண்ணாகி போயிருக்கிறார்கள். அல்லாஹுவை சவாலுக்கு அழைத்த, நான் தான் ரப்பு என்று பிரகடனப்படுத்திய ஃபிர்ரவுன் என்ற பாணவமிக்க ஆட்சியாளன், பெரிய இராணுவமும் செல்வமும் அதிகாரமும் இருந்தும் அல்லாஹ் அவனை கடலில் மூழ்கடித்து அழித்தான். இன்றும் எகிப்திலுள்ள அருங்காட்சியகத்தில் ஒரு காட்சிப் பொருளாக, உலகம் அழியும் வரை வரக்கூடிய மக்களுக்கு ஒரு படிப்பினையாக அவனது உடலை, ஜடத்தை அல்லாஹ் சிதையாமல் பாதுகாத்து வைத்திருக்கிறான். அதுபோலத்தான் நம்ரூத் என்ற சக்கரவர்த்தியும் நட்சத்திரங்களை வணங்கிக் கொண்டும் படைத்தவனை மறுத்து பெரிய கோபுரங்களை கட்டிக்கொண்டிருந்த நம்ரூத் நான் தான் உலகத்தை ஆள்கிறேன் என்ற அகங்காரம் கொண்டபோது அற்பமான ஒரு கொசுவை கொண்டுதான் அல்லாஹ் அவனை தோற்கடித்தான். செல்வமோ ஆரோக்கியமோ அதிகாரமோ ஃபாலோவர்ஸோ எதுவும் அல்லாஹ்வின் தண்டனையிலிருந்து யாரையும் காப்பாற்றாது என்று இந்த வரலாறுகள் நமக்கு கற்றுத்தருகின்றன. அதனால் பிரியமானவர்களே, நமது திறமைகளைக் கொண்டு கர்வம் கொள்ளாமல் நம்மை படைத்த நாதனுக்கு முன்னால் எப்போதும் பணிவுள்ளவர்களாக இருப்போம். மரணம் என்பது ஒரு சேலஞ்ச் அல்ல, அது ஒரு யதார்த்தம்.
கபர் என்பது ஒரு படுக்கை அறை அல்ல, அது ஒரு சோதனை கூடம். அங்கே நமக்கு துணையாக வரப்போவது நமது நல்ல அமல்கள், நல்லறங்கள் மட்டுமே. அல்லாஹ் நம் அனைவரையும் ஆணவத்திலிருந்து பாதுகாப்பானாக. கபருடைய வேதனைகளிலிருந்து அல்லாஹ் நமக்கு காவல் அளிக்கட்டும். நமது முடிவு ஈமானோடு கூடிய மரணமாக அமைய ரப்பு நம்மை துணிர்ப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.